தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் Maana Tamil Magan பேசுகிறேன். நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகள் தமிழ் தேசியம் மற்றும் ஈழத்தமிழர் போராட்ட ஆதரவை அடிப்படையாக கொண்டது. நாம் தமிழர் கட்சி கட்சியே அல்ல, அது தமிழர்களின் ஒரு அமைப்பு. மானமுள்ள தமிழ் மகன் எழுந்து கேள்வி கேட்பான். ஒரு தெலுங்கனை நாடால விட்டுட்டு அவங்ககிட்ட 100 500க்கு கையேந்திரமே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா? நம்மளாம் தமிழனா இருந்தா ரத்தம் கொதிக்கும். எனக்கெல்லாம் கொதிக்குது, அதனாலதான் இப்ப துணிஞ்சு பேசுறேன்.
நீ 1000 கோடியை கொட்டு, 5000 கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு.
நாம் தமிழர் கட்சியின் முதன்மை கொள்கை தமிழ் இனத்தின் மீட்சி. தமிழ் இனத்தின் மறுமலர்ச்சி மற்றும் மேம்பாடு குறித்து நாம் தமிழர் கட்சி பெரும் கனவை சுமந்து வருகிறது. இரண்டாவது கொள்கை ஈழத்தமிழர் பிரச்சனை. 1947 வெள்ளையர்களிடமிருந்து தமிழ்நாடு விடுதலையாகி சுதந்திரம் பெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் வெள்ளையர்களிடமிருந்து விடுதலையாகி தெலுங்கனிடம் தமிழ்நாடு மாட்டிக்கொண்டு சின்ன பின்னமாகி வருகிறது. அதே போலதான் இலங்கையில் வாழும் தமிழர்கள் சிங்களர்களின் ஆட்சியில் மாட்டிக்கொண்டு பெரும்பாடுபட்டு வருகிறார்கள். அதன்படி தெலுங்கனிடமிருந்து தமிழ்நாட்டையும் சிங்களர்களிடமிருந்து இலங்கை தமிழர்களையும் மீட்டு தமிழ் ஈழம் என்ற தனிநாடு உருவாக்கி தமிழர்களை அங்கு வாழ வைப்பதே நாம் தமிழர் கட்சியின் முதன்மை கொள்கை. மூன்றாவது கொள்கை மாநில முழு தன்னுரிமை பெற வேண்டும். இறையாண்மையுள்ள குடியரசுகளின் கூட்டு இணைப்பாட்சியாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. நான்காவது கொள்கை மிக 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 முக்கியமான கொள்கை. தமிழ்நாட்டில் யாரை வேண்டுமானாலும் எந்த மொழிக்காரனை வேண்டுமானாலும் வாழ வைப்போம், ஆனால் தமிழனை மட்டுமே ஆள வைப்போம் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்கள், தமிழ் தெரிந்தவர்கள் மட்டுமே வேலைவாய்ப்பு வழங்கி படித்தவர் படிக்காதவர் அனைவருக்குமே அரசு வேலை வழங்கப்படும். ஐந்தாவது கொள்கை இயற்கைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத, கேடு விளைவிக்காத கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்களை ஊக்கப்படுத்துவது. ஆறாவது கொள்கை உழைப்பு சுரண்டலை நியாயப்படுத்தும் வர்ணாசிரம சனாதன கொள்கைகளையும் ஜாதி மத ஆதிக்கத்தையும் ஒழிப்பது. ஜாதி மதத்தால் வீழ்ந்து கிடக்கும் தமிழ் சமூகத்தை மொழி உணர்வை ஊட்டி நாம் தமிழர்களாக ஒன்றிணைப்பது. ஏழாவது கொள்கை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக்குவது. விவசாயத்தை அரசு பணியாக்கப்படும்னு சொன்ன உடனே நிறைய அதிமேதாவிகள் பொங்கி எழுந்தாங்க. ஏங்க, விவசாயத்தெல்லாம் அரசு பணியாக்கிட்டா கஷ்டப்பட்டு படித்து பட்டம் முடிச்சு அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன வேலை கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. நீ எவ்வளோதான் படித்து எவ்வளோதான் பணம் வச்சிருந்தாலும் சோத்தை எங்கள் ஆத்தா அப்பத்தா விவசாயத்தை போட்டாகணும். அதனால விவசாயத்தை மட்டும் அரசு பணியாக்கலை, ஏற்கனவே இருக்கிற அரசு பணிகள் கூட சேர்த்து விவசாயத்தையும் அரசு பணியாக்கப்படும். ஏங்க, டாஸ்மாக்கில் சாராயத்தை ஊற்றி கொடுக்குறவனையே அரசு பணியாளர்னு சொல்லும்போது உலகிற்கே சோறு போடும் எங்கள் ஆத்தா அப்பத்தா விவசாயிகள் அரசு பணியாளராக இருக்கிறதுல என்ன தப்பு? அதனால விவசாயமும் அரசு பணியில் சேர்க்கப்படும். எட்டாவது கொள்கை, கல்வி மற்றும் மருத்துவம் விற்பனை பொருள் அல்ல. அதனால உயர்தர கல்வி மற்றும் மருத்துவம் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும். ஒன்பதாவது கொள்கை, பெண்களுக்கு சமவாய்ப்பு அளிப்பது. முக்கியமாக அரசியலில் 50% இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது. தமிழகத்தில் 234 தொகுதிகள் இருக்கிறது. இதில் 117 தொகுதிகள் ஆண்களுக்கும் 117 தொகுதிகள் பெண்களுக்கும் சம வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. தமிழகத்திலே முதல் முறையாக எந்த கட்சியும் இதுபோல பெண்களுக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு வழங்காது, நாம் தமிழர் கட்சி தவிர. 10வது கொள்கை, நேர்மையான ஆட்சி, நேர்மையான நிர்வாகம், வெளிப்படையான ஆட்சி, ஊழல் இல்லாத சமூகத்தை உருவாக்குவது, மக்கள் நீதிமன்றங்களை அமைப்பது. 11வது கொள்கை, உலக தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழர்களின் பிரச்சனைக்காகவும் உரிமைக்காகவும் குரல் கொடுத்து போராட வைப்பது. 12வது கொள்கை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தி நான் பெரியவன், நீ சிறியவன், நீ தாழ்த்தப்பட்டவன், நான் உயர்த்தப்பட்டவன் என்ற கொள்கையை உடைத்தெடுத்து அனைவரும் சமமான சமனிய தமிழரசை உருவாக்குவது. அடுத்த பதிவில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழ்நாட்டின் முதல்வரானால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய போகிறார் என்பதை பற்றி ஒவ்வொரு பதிவுகளாக காண்போம். தமிழால் இணைவோம், தமிழை காப்போம்.
ஏய், நாடு நல்லா இருக்கணுமா? என்னைய நாடு, என்னைய தேடு. விவசாயிக்கு ஒரு ஓட்ட போடு, ஒரு தடவை போடுப்பா, போடு.